My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஆட்சி நடத்தக்கூடிய திமுக அரசை வீட்டிற்கு எப்படி அனுப்ப வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற அறிவுரை நமக்கு அனுப்பியிருக்கின்றார். அருமை சகோதர சகோதரிகளே, நமக்கு இன்று தேவை உத்வேகம். நம்மிடம் உழைப்பு கொஞ்சம் கூட குறைவுன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. நல்ல உழைப்பு நமக்கு இருக்கு. சித்தாந்தம் அற்புதமா இருக்கு. நேர்மையான ஒரு பார்வை நம்மிடம் இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு தேவை ஒரு உத்வேகம். அடுத்த 2 ஆண்டு காலம் எப்படி பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் அந்த ஒரு மாத காலம் பணி செய்தீர்களோ அதே போல ஒரு உத்வேகத்தை தினமும் நீங்கள் காட்ட ஆரம்பிக்க வேண்டும் என்பது நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் பேசிய பேச்சிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய குறிப்பு. அருமை சகோதர சகோதரிகளை, இன்னும் செயற்குழு கூட்டம் வரும். இந்த செயற்குழு கூட்டம் முடிந்த பிறகு இன்னும் செயற்குழு கூட்டம் இருக்கு. 2026 தேர்தலுக்கு முன்பு இன்னும் நாம் செயற்குழு சந்திக்கத்தான் போறோம். ஆனா இந்த செயற்குழு முக்கியமான ஒரு செயற்குழு. காரணம், நாம் ஒரு சங்கல்பத்தை எடுத்திருக்கின்றோம். சங்கல்பத்தின்படி தமிழகத்தில் 2026 நேர்மையான ஏழை மக்களை சார்ந்த விவசாய நலனை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. அது மட்டுமில்லை அருமை சகோதர சகோதரர், இன்னைக்கு நீங்க பாருங்க, எந்த ஒரு குறியீடை பார்த்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் கீழே செல்ல ஆரம்பித்திருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஒரு ஒரு மாநிலத்திற்குள்ள வரக்கூடிய அந்நிய முதலீடை பாருங்க. மகாராஷ்டிரா 2023-24 1,25,000 கோடி, கர்நாடகா 54,427 கோடி, குஜராத் 60,600 கோடி, டெல்லி 53,980 கோடி, தமிழகம் 20,157 கோடி. ஐந்தாவது இடத்துல இருக்கிற அந்நிய முதலீடு. நாம 20,000 கோடியிலும் மகாராஷ்டிரா 1,25,000 கோடி இருக்காங்க. 5 மடங்கு முன்னாடி இருக்காங்க, 6 மடங்கு இருக்காங்க. அப்ப மகாராஷ்டிராவுடைய பொருளாதாரம் இப்ப இருந்து 10 வருஷத்துல எப்படி இருக்கும், நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. குஜராத் 60,000 கோடி வாங்கியிருக்கிறான். 3 அடுக்கு நம்மை விட மேல இருக்கிறான். அவர்களை விட 3 பட்டு நம்ம கீழே இருக்கு. 10 ஆண்டுகள் கழித்து அங்கே தொழில் வளம் எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய வேலை வாய்ப்பு என்ன? 12ஆம் கிளாஸ் மட்டும் 8 லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு எழுதி வெளியே வர்றாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு சீட், ஒரு இன்ஜினியரிங்கோ ஒரு மெடிக்கல் காலேஜோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல 1,20,000, இன்ஜினியரிங்ல 2,825, மெடிக்கல் 5,275. இது வந்து அரசு சீட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 12ஆம் கிளாஸ் யார் பாஸ் பண்றாங்களோ 8ல ஒருத்தருக்கு தான் அரசு சீட்டு கிடைக்குது. 7 பேர் தனியார் கல்லூரியை நோக்கி போறாங்க. அதான் துறையூரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொன்னாங்க, அண்ணா எங்க ஊர்ல அரசு கல்லூரியை துறையூர் சட்டமன்றத்தில். யோசிச்சு பாருங்க, ஒரு மாநிலத்துல 8 குழந்தைகள் 12ஆம் கிளாஸ் படிக்கிறாங்கன்னா 8ல ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் அரசு சீட்டு இருக்கு, 7 குழந்தை தனியார் சீட்டு நோக்கி போறாங்க. TNPSC group 4 exam, junior assistant, bill collector, field surveyor, draftsman, typist, steno typist, எல்லா பொறுப்பும் முக்கியம் தான். கலெக்டர் முக்கியங்க, குரூப் 4 முக்கியம். ஆனா தமிழகத்துல குரூப் 4 பரீட்சை எத்தனை பேர் எழுதுனாங்க தெரியுமா? 21 லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. குரூப் 4 பரீட்சை இந்த மாநிலத்துல கடைசியாக நடந்த குரூப் 4 பரீட்சை 21 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு குறைந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு மிக மிக தெளிவா தெரியும். சட்டமன்றத்தில் திமுக சொல்றாங்க 31 லட்சம் பேர் நாங்க வந்த பிறகு 3 ஆண்டுகளை வேலை கொடுத்திருக்கின்றோம். ஆனா 21 லட்சம் பேர் குரூப் 4 பரீட்சை எழுதுறாங்க. 8ல ஒருத்தர் மட்டும்தான் அரசு நடத்தக்கூடிய கல்லூரிக்கு போறாங்க, 7 பேர் தனியார் கல்லூரியை நோக்கி போறாங்க. இதையெல்லாம் நீங்க உத்து நோக்கி பாருங்க. இன்னைக்கு இந்த பிரச்சனை இருந்தால் 10 ஆண்டுகள் கழிச்சு என்ன இருக்கு? அடுத்து சாராய வருமானத்தை பாருங்க. திமுக வந்த பொழுது 2021-22 36,000 கோடி, 22-23 43,000 கோடி, 23-24 45 491 கோடி. இன்னைக்கு அடுத்த ஆண்டு 52,000 கோடியை எதிர்பார்க்கிறாங்க. இது சாராயம் மூலமாக வரக்கூடிய வருமானம். 5400 டாஸ்மாக் கடை 45,000 கோடிக்கு மேல வருமானம். ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு நூலகம் டாஸ்மாக்கை விட குறைவா இருக்கு, 4661. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் 2127, அதுவும் டாஸ்மார்க் விட குறைவா இருக்கு. ஆனா டாஸ்மார்க் பார்த்தீங்கன்னா அரசனுடைய குறியீட்டின்படி 5329. இதைத்தான் நம்முடைய சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் சொன்னாங்க. ஒரு புதிய ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அது பள்ளி கல்வியா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், சாராய வருமானம் வருவதை தடுப்பதாக இருக்கட்டும், ஆரம்ப சுகாதார நிலையத்தை அதிகப்படுத்துவதாக இருக்கட்டும், அரசு நூலகங்களை அதிகப்படுத்துவதாக இருக்கட்டும், இதையெல்லாம் பாடி மாநில அரசுடைய கடன் 2021 5,68,000 கோடி, 21-22 6,56,000 கோடி, 22-23 7,41,000 கோடி, 23-24 ஆண்டுல 8,34,000 கோடி. அடுத்த ஆண்டு 9,50,000 கோடிக்கு போக போறோம். இந்தியாவில முதன் முதலாக ஒரு அரசு 10 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கக்கூடிய மாநிலமாக 2026 அந்த மாநிலமாக நாம் மாறியிருப்போம். அருமை சகோதர சகோதரி, இந்த குறியீட்டெல்லாம் பாருங்க. இது ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி இல்லை, இன்னொரு பக்கம் கலாச்சார சீரழிவு. மேலே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் செங்கோலில் ஆரம்பித்து கலாச்சார சீரழிவை பத்தி பேசினாங்க. இன்னொரு பக்கம் லஞ்சலாவண்யம் அதிகமாக இருக்கு. இன்னொரு பக்கம் பாருங்க, சட்டம் ஒழுங்கு யாருக்கும் கூட உயிருக்கு உத்தரவாதம் தமிழகத்தில் இல்லை.
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியாவில் ஒரு ஆட்சி மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மட்டும்தான் இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு ஆட்சியும் உங்களுக்கு பக்கத்துல கூட வர முடியாது. ஆனால் அருமை சொந்தங்களே, நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த தரவுகள் எல்லோருக்கும் தெரியும், தெரியாத தரவுகள் கிடையாது. பேப்பர் படிக்கக்கூடிய எல்லோருக்கும் இது கண்டிப்பா தெரியும். உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும். இதை எப்படி கடைக்கோடிக்கு நாம் எடுத்துட்டு போகணும், அதுதான் முக்கியம். அதனால்தான் நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் விநாயகி அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், வருகின்ற ஒரு மாத காலம் முழுவதுமே இந்த செயற்குழு முடிச்சு அடுத்த ஒரு மாசம் முழுவதுமாக சட்டமன்ற வாரியாக நம்முடைய நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாம நடத்த போறோம். நன்றி அறிவிப்பு கூட்டம் சட்டமன்ற வாரியாக எங்கேயெல்லாம் நமக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள், நீங்க ஓட்டு போடல, ஓட்டு போட்ட இடத்துல வாக்களித்ததுக்காக நன்றி சொல்லுங்க. வாக்கு கிடைக்காத இடத்துல அடுத்த முறை உங்களுடைய வாக்கு எங்களுக்கு வேண்டும், அதற்காக கடுமையாக உழைப்போம் என்கின்ற வேண்டுகோள் அந்த இடத்துல வைங்க. தமிழகம் முழுவதுமே சட்டமன்ற வாரியாக நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும். ஒரு மாத காலத்தில் அதை முடிக்கணும். இங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் அதற்கான திட்டமிடுதல் நிகழ்ச்சி நிரல் தயார் பண்ணி நம்முடைய வேட்பாளர்கள், நம்முடைய சிம்பல்ல போட்டி போட்டவங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் கலந்து பேசி குறிப்பாக அந்த 23 இடத்தை உடனடியாக பண்ணுங்க. தமிழகத்தினுடைய வேறு பகுதிகளும் கூட நம்முடைய கூட்டணி கட்சியினிடத்திலும் கூட அவரிடம் பேசி நன்றி அறிவிப்பு கூட்டத்தை வேகமா ஏற்பாடு பண்ணி மக்களிடம் சந்தித்து பேசு. நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் பேசுவதற்கு உங்களுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. நான் பேசிய விஷயங்கள், தலைவர்கள் பேசிய விஷயங்கள், நம்முடைய 7 தீர்மானம், இதையெல்லாம் கூட நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் அதை தெருமுனை பிரச்சார கூட்டமாக மாற்றி அடுத்த ஒரு மாத காலம் நீங்க சேலஞ்சா எடுத்து கட்சி வளர வேண்டும் என்றால் சேலஞ்சா எடுத்துங்க. ஒரு சட்டமன்றத்துல 50 இடத்துல தெருமுனை பிரச்சார கூட்டம் போடுவோம், போடுங்க. 10 பேர் வந்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு கூட்டம் போடுங்க. ஒரு பெரிய மேடை போடணும், பெரிய பந்தல் போடணும், 15,000 பேர் வரணும், வந்தா சந்தோஷம். இல்லைங்க நான் தெருமுனை பிரச்சார கூட்டம் போடுறேன், பேசுவதற்கு ஆள் இருக்கிறாங்க, பணி செய்யற கட்சியில தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னா தயவு செஞ்சு அனுமதி கொடுங்க. அந்த ஊர்ல அந்த கிராமத்துல. காரணம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உள்ளாட்சி தேர்தல் என்றால் கிட்டத்தட்ட 25,000 இடத்துக்கு மேல பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தொண்டர்கள் அங்கே வேட்பாளராக நிற்க வேண்டும். நகர்ப்புற கிராமப்புற 25,000 இடத்துல. அப்ப நீங்க 25,000 இடத்துல நவம்பர் டிசம்பர்ல போய் தேர்தலில் நீங்க நிக்கிறீங்கன்னா அதற்கு முன்பு 25,000 இடத்துல நீங்க மக்கள்கிட்ட பேசியிருக்கணும். மக்கள்கிட்ட பேசாம எப்படி உள்ளாட்சி தேர்தல் நவம்பர் டிசம்பர்ல மக்களுக்கு நம்முடைய வேட்பாளர் நம்ம நிறுத்த போறோம்? அதனால் ஒரு ஒரு சட்டமன்றத்திலும் கூட நீங்க 100 போட்டாவே 23,400 வரும்.
அதனால நீங்க இதை சேலஞ்சா எடுத்துக்கணும். அது முடியாது அப்படிங்கிற வார்த்தை அகராதியிலிருந்து தூக்கி போட்டுட்டு ஒரு சட்டமன்றத்திற்கு 100 இடத்துல தெருமுனை பிரச்சார கூட்டம், நிறைய பேச்சாளர்களை உருவாக்கும், பேசணும். அவங்க பேசும்போது தவறு இருந்தாலும் பரவாயில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா தைரியமா பேசணும். தலைவர்கள் கிடைப்பார்கள், பேச்சாளர்கள் கிடைப்பார்கள். அது தெருமுனை பிரச்சார கூட்டத்திலிருந்து தயவு செஞ்சு ஆரம்பிக்கும். சட்டமன்றத்திலே நன்றி அறிவிப்பு கூட்டமும் அதே போல நீங்கள் போகும் பொழுது பெரிய கூட்டம் சின்ன கூட்டம்னு பார்க்காது, எல்லா மக்களையும் சந்தித்து தரவுகளை பேசுங்க, கலாச்சாரத்தை பேசுங்க, சட்டம் ஒழுங்கு பேசுங்க, லஞ்சலாவண்யத்தை பேசுங்க, தமிழகத்தினுடைய கல்வி சூழல் எப்படி குன்றி இருக்குதுன்னு பேசுங்க, எதற்காக நீட் வேண்டும் என்பதை ஆணித்தரமா பேசுங்க. எல்லா கிராமத்திலும் கூட இதையெல்லாம் நீங்கள் பேச வேண்டும். மக்கள் கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. எல்லா மக்களும் என்ன புதுசா நம்ம சொல்ல போறோம், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது என்ன கொண்டு வர போறாங்க, மோடி ஐயாவுடைய 10 ஆண்டு கால ஆட்சி, அடுத்த 5 ஆண்டு காலம் அவர் வைத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன, 100 டே பிளான் என்ன, இது எல்லாம் கூட ஒரு ஒரு கிராமத்திலும் நம்ம பேசணும். எத்தனை பேர் கேட்க வர்றாங்கன்னு கவலைப்படாதீங்க. ஆனா பேசுவது நம்முடைய கடமை. மக்கள் நிச்சயமாக வந்து கேட்பாங்க. அதற்கு நீங்க தயார் போட்டு மிக நுணுக்கமாக பணி செய்து களத்தில் இறங்க வேண்டிய கட்டாயம் நம்முடைய ஒரு ஒரு தொண்டர்களுக்கும் இருக்கு. அடுத்து பாருங்க, நாம கிட்டத்தட்ட 7000 பூத்துக்கு மேல முதலிடத்துல வந்திருக்கோம். அந்த 7000 பூத்து தலைவர்களை கௌரவம் பண்ணுங்க. சட்டமன்ற வாரியாக, மாவட்ட வாரியாக அந்த பூத்தினுடைய தலைவர்களை கூப்பிட்டு அவங்க கௌரவம் பண்ணுங்க. ஷால் போடுங்க, ஒரு சின்ன சர்டிபிகேட் கொடுங்க, அவங்களுக்கு ஒரு பத்திரம் கொடுங்க, நீங்கெல்லாம் கையெழுத்து போடுங்க, அந்த பூத்து தலைவருடைய வீட்டுல போய் சாப்பிட்டு வாங்க. அவருக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வருகின்ற தேர்தலில் இன்னும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஊக்கம் கொடுங்க. எந்த இடத்துல இரண்டாவது வந்திருக்கு, இது முக்கியம். தமிழகத்துல 16,000 பூத்துல இரண்டாவது வந்திருக்கின்றோம். இரண்டாவது வந்திருக்கக்கூடிய பூத் முதல்ல வந்தா மட்டும்தான் நாம் ஆட்சி அமைக்க முடியும். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். 16,000 பூத்தை முதல்ல வரக்கூடிய பூத்தா எப்படி மாத்த போறீங்க? நீங்க அந்த பூத்தை நுணுக்கமா பார்க்கணும். எதற்காக வாக்கு வந்துச்சு, எதற்காக ஓட்டு குறைஞ்சிருக்கு, உள்ளூர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் யார், உள்ளூருடைய பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அது தாசில்தார் ஆபீஸ்ல, பஞ்சாயத்து ஆபீஸ்ல, கலெக்டர் ஆபீஸ்ல போய் எப்படி அந்த பூத்து பிரச்சனையுடைய, உள்ளூர் பிரச்சனையுடைய, பஞ்சாயத்து பிரச்சனையுடைய, கிராமத்து பிரச்சனையுடைய தீர்வு கொடுப்பேன். ஒரு ஒரு பூத்தையும் நுணுக்கமா பாருங்க. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் பூத்தை பிரிச்சு கொடுங்க. ஒருத்தருக்கு 30 பூத்து, 40 பூத்து, இரண்டாம் வந்த பூத்தை கொடுங்க. சுற்றுப்பயணம் பண்ண சொல்லுங்க. அந்த பூத்தினுடைய பிரச்சனைகளை எழுதி வைங்க. அடுத்த 100 நாட்கள்ல அந்த பிரச்சனையை களையெடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அந்த பூத்தினுடைய நம்பிக்கையை பெறுங்க. அந்த பூத்தை இன்னும் வலிமைப்படுத்துங்க. உங்களுடைய நீங்கள் முடித்திருக்கக்கூடிய நேரம் எல்லாம் இரண்டாவது பூத்தை எப்படி நான் முதல் பூத்தை ஆக்க போறேன் நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்த நமக்கு இருக்கக்கூடிய 500 நாட்கள் நீங்கள் யோசிக்க வேண்டியது என்னுடைய சட்டமன்றம், என்னுடைய மண்டல், என்னுடைய சக்தி கேந்திரம், என்னுடைய மாவட்டத்துல இரண்டாவது பூத்தை எப்படி ஃபர்ஸ்ட் பண்ண போறேன், செகண்ட் பூத்தை எப்படி ஃபர்ஸ்ட் பண்ண போறேன், ஏன் 100 ஓட்டு குறைஞ்சிருக்கு, இன்னும் 150 ஓட்டுகள் எங்கிருந்து வந்திருக்குன்னு நீங்க பர்சனல் ஓனர்ஷிப் எடுக்க வேண்டிய நேரம்.
தமிழகத்தில் மூன்றாவது வந்த பூத்துக்கள் அது இன்னும் 13,000 இருக்கு. மூன்றாவது வந்த பூத்துக்களை நல்லா ஸ்டடி பண்ணணும். ஏன் அங்க ஓட்டு குறைஞ்சிருக்கு, ஏன் ஓட்டு வரல, அதை இன்னும் கடுமையாக வேலை செய்ய, இந்த அளவுக்கு நுணுக்கமாக வேலை செய்ய வேண்டிய நேரம். நம்முடைய விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க, அகலமா உழுவுறதை விட ஆழமா உழுதா மட்டும்தான் பயிர் முளைக்கும். 2024 பாராளுமன்ற தேர்தலில் அகலமாக உழுதிருக்கின்றோம். தமிழகம் முழுவதுமே நம்முடைய ஏற்கலப்பை போயிருக்கு. ஆனா 2026 சட்டமன்றத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆழமாக உழுவ வேண்டிய நேரம். அடுத்த 2 ஆண்டு காலம் உங்களுடைய ஏற்கலப்பை இன்னும் ஆழமாக செல்ல வேண்டும், பூத்தாக செல்ல வேண்டும். முதல் எதிர்த்து வந்திருக்கும், அந்த முதல்ல வந்து அப்படியே வச்சு இரண்டாவது வந்திருக்கக்கூடிய பூத்தை முதல்ல கொண்டு வாங்க, மூன்றாவது வந்திருக்கக்கூடிய பூத்தை இன்னும் அனலைஸ் பண்ணி ஏன் ஓட்டு குறைஞ்சதுன்னு ஸ்டடி பண்ணு. ஏன்னா இன்னைக்கு நம்ம சங்கல்பம் எடுக்கணும். எல்லோரும் எந்திரிச்சு நின்று சிவராஜ் சிங் சௌகான் ஐயா அவர்கள் முன்பு நம்முடைய கையை உயர்த்தி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வருவோம் என்று சபதம் எடுத்திருக்கோம். ஆனா இந்த சங்கல்பத்தை, இந்த கனவை நனவாக்க வேண்டும் என்றால் இதனோடு உழைப்பு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சிறப்பா சொல்லியிருந்தாங்க, நிறைவேறாத கனவுகள் வெறும் கற்பனையே. ஒரு கனவு நிறைவேறவில்லை என்றால் அந்த கனவினுடைய பெயர் கற்பனை. ஆனா இன்னைக்கு நாம் நம்முடைய கனவை அடுத்த 500 நாட்கள்ல அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்றால் ஆழமாக ஏற்கலப்பையை உழுவ வேண்டிய நேரம் வந்துவிட்டது அன்பு சகோதர சகோதரிகளே. அதனால் பூத்து பூத்தா போகும், ஒரு ஒரு பூத்தா இறங்குங்க, அனலைஸ் பண்ணுங்க, ஸ்டடி பண்ணுங்க. கடைசியாக இன்னொரு விஷயம், மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்க. இன்னைக்கு நான் ஒரு ஒரு தலைவராக சிவராஜ் சிங் சௌகான் ஐயாவுக்கு அறிமுகப்படுத்தினேன். ஐயா ஐயா இந்த கட்சியிலிருந்து வந்திருக்காங்க, ஐயா அந்த கட்சியிலிருந்து வந்திருக்காங்க, ஐயா இதற்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க, ஐயா நம்முடைய கட்சியில புதுசா சேர்ந்திருக்காங்கன்னு ஒரு ஒரு பேரா சொல்றேன். இது மாவட்டத்திலும் இது நடக்குது. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய கட்சியில ரொம்ப சந்தோஷமான விஷயம், நிறைய சகோதர சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டே இருக்கின்றார். எல்லா இடத்திலும் இணைகிறார். அவர்களும் உணர வேண்டும், இது பாரதிய ஜனதா கட்சி குடும்பம் என்பதை அவர்கள் முழுமையாக உணர வேண்டும். அது யாருனால செய்ய முடியுங்க? இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் நாம தான் செய்ய முடியும். ஏன்னா இந்த குடும்பத்தில் நாம் இருக்கோம், நம்ம ஆல்ரெடி இந்த குடும்பத்தில் இருக்கோம். நாம் இந்த கட்சிக்குள் வரும் பொழுது நம்ம யாரோ அரவணைத்து இந்த கட்சியினுடைய தொண்டனாக நமக்கு மதிப்பு மரியாதையும் அளித்து இந்த கட்சியில நம்மை உயர்த்தி இருக்கின்றார். இன்னைக்கு உள்ளே வரக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களையும் அரவணைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பமாக அவர்கள் உணர வேண்டும். ஏன்னா மேடையில் இருக்கக்கூடிய எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கிறாங்க பாருங்க. அதனால்தான் இன்னைக்கு இந்த சிறப்பு செயற்குழுல அவர்கள் எல்லாம் மேடையிலே அமர்த்த வேண்டும் என்று நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கே சி நாயன்ஜி அவர்கள் எல்லோரையும் மேடையில் அமர்த்தியிருக்கிறார். ஆனா அவர்கள் குடும்பமாக உணர வைக்க வேண்டும் என்றால் அது உங்களால் மட்டும்தாங்க முடியும். யார் கட்சியில் இணைந்தாலும் கூட இது குடும்பம், இது ஒரு சித்தாந்தம், இது ஒரு கோட்பாடுகளால் நடக்கக்கூடிய ஒரு கட்சி. அதை நீங்க தான் செய்யணும். அவர்களோடு நேரம் கொடுங்க, வண்டியில போகும்போது கூட்டிட்டு போங்க, சீனியர் லீடரா இருக்கீங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க, டீ கொடுங்க, சாப்பிட வைங்க. கட்சியினுடைய நிகழ்ச்சிக்கு மரியாதை அளித்து சேர் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து மேல உட்கார வைங்க.
அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சினா என்னன்னு தெரியட்டுங்க முழுமையா. மோடியை படித்திருக்கலாம், வந்திருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சில விஷயங்களை படித்திருக்கலாம், வந்திருக்கலாம். ஆனால் நம்முடைய சித்தாந்தத்தை அவர்கள் படிக்க வைக்க வேண்டும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அடுத்த 2 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்க போகுது. நிறைய தலைவர்கள் சேர போறாங்க, நிறைய பேர் வர போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, ஒரு ஒருவரையும் அணைத்து இணைத்து இந்த குடும்பத்தில ஒரு அங்கமாக அவர்களை உணர வைக்க வேண்டும். இது மூணு நடந்ததுன்னா 2026 நம்ம ஆட்சிக்கு வருவதை யாருனாலும் தடுக்க முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. உழைப்பு இருக்குங்க, நேர்மை இருக்கு, நெஞ்சுரம் இருக்கு, சித்தாந்தம் இருக்கு. தனி மனிதனுடைய துதிபாடல் இங்கே கிடையாது, எல்லாம் சரியா இருக்கு. அதே நேரத்தில் மக்கள்கிட்ட பேசணும், தெருமுனை பிரச்சாரத்தில் பூத்து வாரியா நீங்க போகணும், ஒரு ஒரு பூத்தை பார்க்கணும், ஆழமா உழுவணும். புதிதாக வந்திருப்பவர்களை கட்சியில இணைத்து நம்முடைய குடும்பமாக. சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்கள் ஊர்ல என்னை தலைவர்னு கூப்பிட மாட்டாங்க, என்னைய மாமான்னு கூப்பிடுவாங்க. என்ன அர்த்தங்க? அவரை மாமான்னு யாராச்சும் கூப்பிட்டா நம்ம குடும்பம் தானே, நம்ம மாமா தானே, எதா இருந்தாலும் நம்ம பேசலாமே, எதா இருந்தாலும் நம்ம பேச்சை கேட்பாரு. அந்த மாமா என்கின்ற வார்த்தை ஒரு அரசியல் கட்சியிலே இந்த அதிகாரம் என்கின்ற வார்த்தையை தூக்கி எறிந்து இது குடும்பம் என்கின்ற ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துகிறது. மாமா என்கின்ற வார்த்தை, மாமான்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்னா தலைவர்னு யாருமே மத்திய பிரதேச கூப்பிடக்கூடாது, மாமான்னு கூப்பிடணும். அதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். அதனால அன்பு சொந்தங்களே, வருகின்ற காலத்துல உங்களுடைய உழைப்பு இந்த கட்சி இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கிறது. ஏன்னா வேற வழி இல்லை, தமிழக மக்களுடைய குரலாக நாம் இருந்தாக வேண்டும், சாமானிய மனிதனுடைய குரலாக இருந்தாக வேண்டும், வேறு வழி நமக்கு இல்லை. அதனால் இன்னும் கடுமையாக, இன்னும் வீரியமாக நீங்கள் பணி செய்ய வேண்டிய நேரம். யங்ஸ்டர்ஸ் இருக்கு, கடைசியா யங்ஸ்டர்ஸ், உங்க முன்னாடி வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்க அதை தட்டி பறிக்க வேண்டும். நம்முடைய அலுவலகத்தை சுற்றி வருவதோ அல்லது என்னை சுற்றி வருவதோ அல்லது வேறொருவரை சுற்றி வருவதோ எந்த பலனும் கொடுக்காது. என்னை கட்சியில ஏகப்பட்ட இளைஞர்கள் பட்டாள வர்றீங்கன்னா உங்கள் கண் முன்னால் அது இருக்கும். வாய்ப்பை போய் நீங்க எடுக்கணும். உங்க பூத்துல நீங்க போய் உட்காரணும், பூத்துல நீங்க ஒரு தலைவரா வரணும், உங்க ஏரியால நீங்க தலைவரா வரணும். அது விட்டு விட்டு கமலாலயத்திலோ இங்கே ஒரு காரை கொண்டு வந்து அண்ணா கொடியை மாட்டி விடுங்க, போகும்போது என்னை கூட்டிட்டு வாங்க, அல்லது பர்த்டேக்கு எனக்கு ஒரு கேக் கொடுங்க. அந்த நேரத்தை நீங்கள் குறைத்து விட்டு இளைஞர் பட்டாளத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை, இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மண்ணிலே முளைத்து வந்த தலைவர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் ஏன் இன்னைக்கு நம்முடைய விவசாயத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க? மண்ணிலிருந்து வந்தவர், 19 ஆண்டுகள் முதலமைச்சர், இன்னைக்கு நம்முடைய மத்திய அமைச்சர். இவங்கெல்லாம் கீழிருந்து அப்படியே முளைச்சு வந்து நிற்கிறாங்க. ஏன்னா இளைஞர்களுக்கு அந்த ஃபவுண்டேஷன் தேவைப்படும். அதனால் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், கீழே நீங்க இறங்க ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. சமூக வலைதளம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஆனா சமூக வலைதளத்தில் எவ்வளவு ஓட்டு வரப்போது முக்கியம், நரேட்டிவ்க்கு காட்சிப்படுத்துவதற்கு வேணும். ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் ஆழமா உழுவ வேண்டிய நேரம், அகலமா உழுதாச்சு, எல்லா வேலையும் செஞ்சாச்சு. ஆழமாக உழுவவில்லை என்றால் வெற்றி வாய்ப்பு நம் கண் முன்னால் யாரோ பறிச்சுட்டு போயிடுவாங்க. புதிய ஆட்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள், பசியோடு இருக்கின்றார்கள்.
தமிழகத்திலே கூட்டணிகள் மாறுவதற்கு தயாரா இருக்கிறார். ஒரு புதிய ஒரு பொலிட்டிக்கல் ரீஅலைன்மெண்ட் தமிழகத்திலே எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் எப்பொழுது நாம் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம்? அதனால் கிராமத்தில் இருங்க, கீழே இருங்க, பூத்தில் இருங்க, ஒரு ஒரு பூத்தையும் கெட்டியா கொண்டு வாங்க, அதுல தலைவனாக வாங்க. ஒரு இளைஞர் வரும்பொழுது முதல் பதவி என்கிட்ட பூத்து தலைவர் கேளுங்க, முதல் பதவி மண்டல தலைவர் கேளுங்க, முதல் பதவி உள்ளூரில் ஒரு பணி செய்வதற்காக முதல் பதவி கேளுங்க. தயவு செய்து மாநில பொறுப்பு கேட்காது, தயவு செய்து மாவட்ட பொறுப்பு கேட்காது, தயவு செய்து கிளையிலே அடிப்படையிலே வேலை செய்வதை ஒரு இளைஞர் நம்முடைய கட்சியிலே சேரும் பொழுது தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி என்னுடைய முதல் பொறுப்பாக அதை கொடுங்கள், ஒரு ஆண்டு காலத்திலே சாதித்து விட்டு வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு ஊருக்கு போங்க. அப்படி பண்ணுனீங்கன்னா 25 ஆண்டுகள் கழித்து, நான் சொல்றது தயவு செஞ்சு கேளுங்க, அந்த இளைஞன் யார் எனக்கு கீழே போக தயாராக இருக்கின்றார்களோ, இளைஞர் யார் தயாராக இருக்கிறாங்களோ, ஒரு நாள் இந்த தேசிய தலைவராக நீங்க வரத்தான் போறீங்க. அதற்கு நீங்க கீழே போகணும், கீழே போகணும். அதனால் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ஒரு ஒருவருக்கும் ஒரு வேலை இருக்கு. அதை குறிப்பாக அடுத்த ஒரு மாத காலம் அதற்கான நங்கூரத்தை போட்டு வேலையை ஆரம்பித்து அடுத்த 500 நாட்கள் கடுமையாக நமக்கு பணி இருக்கு, நீங்கள் செய்ய வேண்டும். விநாயகி அவர்கள் வருத்தத்தோடு பதிவு செஞ்சார். நாங்க பார்த்தோம் எத்தனை மாவட்ட தலைவர்கள் சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறார். இதை நான் சொல்ல வேண்டாம் நினைச்ச இருந்தும் போவதற்கு முன்பு சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. தமிழகத்தில் 66 பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள்ல 11 மாவட்ட தலைவர்கள் தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறாங்க. 55 மாவட்ட தலைவர்கள் சொந்த பூத்தை ஜெயிக்கல. அப்ப நாம சுய பரிசோதனை பண்ணணும், கண்ணாடி எடுத்து நம்ம பார்க்கணும். இவ்வளவு உழைப்பு போட்டு நேரத்தை கொடுத்து ஊரிலிருந்து வந்து இந்த கட்சிக்காக ரத்தம் சிந்தி நாம் வேலை செய்யும் பொழுது உண்மையாலும் அந்த பொறுப்பில் நாம் இருக்கும் பொழுது பொறுப்புக்கு தகுந்தாற் போல் பண்றோம். மாநில நிர்வாகிகள் அணி பிரிவில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள்ல வெறும் 14% தான் சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறாங்க. வெறும் 14%, 86% தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிக்கல. அதனால் நான் பேர் குறிப்பிடாமல் இந்த சதவீதத்தை மட்டும் சொல்றேன். 11 66ல 14% மாநில நிர்வாகிகள் அணி பிரிவு எல்லோரும் சேர்ந்து இதை நீங்க ஒரு வெறியா எடுத்து, இதை நீங்க ஒரு வெறியா எடுத்து மாநில தலைவர் சொன்னாரு, செயற்குழு கூட்டத்தில் சொன்னாரு, 66ல 11 சொன்னாரு, 14% என்கின்ற வார்த்தையை சொன்னாரு. அது உங்களுக்கு உள்ளே குத்த வேண்டும், எனக்கும் மாநில தலைவராக உள்ளே குத்த வேண்டும். அந்த வெறி வந்தால் மட்டும்தான் வளர்ச்சி வரும். வெறி முதல்ல வரணும். நம்ம ஊரை ஜெயிக்கல, நம்ம பூத்தை ஜெயிக்கல, நம்ம ஏரியால ஜெயிக்கல, ஆனா நம்ம பொறுப்புல இருக்கும். அதனால அருமை சகோதர சகோதரிகளே, இது ஒரு வெறியா எடுத்துக்க. நான் குற்றம் சுமத்தல, வெறியா எடுத்துக்க. அடுத்த முறை இது நடக்கக்கூடாது, அடுத்த முறை நடப்பதற்கு நீங்கள் விடக்கூடாது. தலைகீழாக நின்று அந்த பூத்தை நீங்கள் வெற்றி பெற செய்தால் மட்டும்தான் இங்கே நம்மால் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்க முடியும். அதனால் அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நீங்க ஊருக்கு திரும்பி போகும்போது தயவு செஞ்சு ஒரு டைரி, ஒரு பென் பேப்பர் வச்சு இந்த மீட்டிங் வந்தோம், பார்த்தோம், போனோம், மறந்துடாங்க. இந்த மீட்டிங் வந்தோம், 3 சங்கல்பத்தை நான் எடுத்திருக்கின்றேன், எழுதுங்க. இந்த 3 விஷயத்தை நான் செய்ய போறேன். இளைஞனா இருந்தா நான் கிராஸ் ரூட்ஸ் பொறுப்பு கேட்பேன். மாவட்ட தலைவராக இருந்தா முதல் பூத்து, இரண்டாவது பூத்து, மூணாவது பூத்து ஒரு மாதத்தை அனலைஸ் பண்ணி 100 தெருமுனை பிரச்சார கூட்டத்தை ஒரு சட்டமன்றத்திற்கு போட்டோம். நான் ஒரு அணிப்பிரிவு நிர்வாகியாக இருந்தால் என்னுடைய பூத்தை தத்தெடுத்து வேலை செய்ய ஆரம்பிப்பேன். அதனால் உங்களுக்கென்று ஒரு சங்கல்பத்தை எழுதி வைங்க. ஏன்னா நம்ம கை தூக்கி சங்கல்பம் சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக செய்யவில்லை என்றால் அந்த கனவுகள் நிறைவேறாது. அதனுடைய பெயர் கற்பனை மட்டும்தான். அந்த கனவுகள் நிறைவேற வேண்டும் என்றால் எழுதுங்க. 3 விஷயத்தை எழுதுங்க. அதை வெறியா உள்ள எடுத்துக்கங்க, அதை செய்து காட்டுங்க. பழிச்சொல், இன்சொல், அதை பத்திலாம் வருத்தப்படாது. பொறுப்பு துறப்பு பத்தி வருத்தப்படாதீங்க, அவமானத்தை பத்தி வருத்தப்படாதீங்க. இது என்னங்க கோல்? அதெல்லாம் பதவி வரும், பதவி போகும். நீங்கள் செய்ய வேண்டியது கடைக்கோடி தொண்டனாக இந்த கட்சி ஒரு நாள் ஆட்சிக்கு வரும் பொழுது 2026 தமிழக மக்களுடைய நலன் சார்ந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி எடுக்க வேண்டும் என்றால் ஈகோ இல்லாம உங்களை மறந்துவிட்டு களத்திற்கு செல்ல வேண்டிய காலம் நீங்கள் அதை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் கடமையும் இருக்கு. எனக்கு பின்னாடி அனந்த பிரியா அவங்க வர்றாங்க. இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், மாநிலத்துறை நிர்வாகிகள், குறிப்பாக நம்முடைய சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு, அவர் புதுடெல்லிக்கு வெளியே வந்திருக்கக்கூடிய முதல் பயணமே தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி நிகழ்ச்சி அவருடைய முதல் பயணம். We are extremely grateful and thankful for your presence, sir. You have chosen to come to Tamil Nadu as your first official visit outside Delhi for a party program organized by BJP Tamil Nadu. We are extremely grateful for your support, for your kind words and for your enthusiasm, sir. Right from the Vel Yatra and even during the tsunami time as Chief Minister of Madhya Pradesh, you have been continuously working for the welfare and benefit of Tamil Nadu people and Tamil Nadu Bharatiya Janata Party. We are extremely grateful for your time and your words have given us so much encouragement. It has given us a lot of confidence and energy to work very hard over the next 500 years so that our common dream of bringing BJP Tamil Nadu to power in 2026 is realized. Thank you so much, sir. நான் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உங்கள் கடுமையான உழைப்புக்காக தெரிவித்து, இது பத்தாதுங்க ஐயா, இது ஆரம்பம் மட்டும்தான், இது போதாது, இது வெறும் வார்ம் மட்டும்தான், அகலமா உழுதிருக்கும், ஆழமாக உழுவ வேண்டிய நேரம், கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி உங்களுக்கெல்லாம் மறுபடியும் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.